பாலாவுக்கு வந்த சோதனையை கேள்விப்பட்டீங்களா? பாலாவோட கல்யாணம் இப்போ நின்னுடுச்சாமா? அந்த செய்தியை பத்தி தான் இப்ப முழுமையா பார்க்க போறோம். K P Y Bala அப்படின்னா இன்னைக்கு ஃபெமிலியரான ஒரு பர்சன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். K P ஒய்ல இருந்து அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளியில இப்போ ஆங்கரிங்கும் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா நிறைய மூவி சான்ஸும் வரிசையா கிடைச்சிட்டு இருக்கு. சோ இப்படி ரொம்பவே ஃபெமிலியரா வலம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சனா இருந்தாலுமே ஒரு பக்கம் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் இல்லாதவங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறது, கஷ்டப்பட்டுட்ட அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு காசு கொடுத்து உதவி பண்றது. இப்ப கூட ரீசெண்டா ராகவா lawrence கூட சேர்ந்து கஷ்டப்படுற ஒரு பெண்மணிக்கு ஆட்டோவும் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு பையன் மிடில் கிளாஸ் பையனா இருந்தா அப்படிங்கும் பொழுது அவன் ஃபீல் பண்ற ஒரு சில வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு அவனுக்கு பைக்கும் வாங்கி கொடுத்தாரு. இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் நல்லது செய்யறதே என்னோட குறிக்கோள் அப்படின்னு சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த K P Y பாலாவுக்கு இப்படி ஒரு நிலைமை. எந்த இடத்துல போயிட்டு கல்யாணத்தை பத்தி கேட்டாலுமே ஒரே விஷயம் தான் சொல்லுவாரு, கூடிய சீக்கிரம் எனக்கு கல்யாணமாக போகுது, அதுவும் நான் லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணோடே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ திடீர்னு என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு வீட்டுல சில பிரச்சனைகளை பண்றாங்களாமா. பாலா பண்ற சில விஷயங்கள் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா அவர் ஹெல்ப் பண்ற அந்த ஒரு விஷயம் தானா. இதெல்லாம் பண்றது சரிதான், நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஃபீல்ட நம்ப முடியாது. ஃபியூச்சருக்கு கண்டிப்பா பணம் தேவைப்படுது. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்துக்குமே மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தா நாங்க என்ன பண்றது, என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது, சோ நான் எப்படி நம்பி கொடுக்கறதுங்கிற மாதிரி அந்த பொண்ணு வீட்டுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து இவருக்கு எதிராவே பேசியிருந்திருக்காங்க. அவங்க சொல்றது ஒரு பக்கம் கரெக்டா இருந்தாலும் நல்லது செய்யறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிதல் வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த பொண்ணு வீட்டு ஃபேமிலில இருந்து நிறைய பேர் பாலாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. சோ இவங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியில தான் இருக்கு. இன்னும் சொல்லணும்னா பாலாவோட சொந்த ஊரு காரைக்கால் தான். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு பொண்ணை தான் இவர் காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. சோ ஒரே ஏரியாவில தான் இருக்காங்க. ஆனா கல்யாணம் பத்தி இந்த பேச்சு தான் ஏன் இப்படி டாட்டா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் அரசல் புரசலா பேசிட்டு இருக்காங்க. சோ இதை கேட்கும் பொழுது மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நல்லது செய்யறவங்களுக்கு தான் சில கெட்ட விஷயங்கள் நடக்குமோ அப்படிங்கறத நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த கதை இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.